கனடா ரொரன்ரோவில் ஒன்லைனில் நடந்த ஒரு காதல் மோசடியில் நபர் ஒருவர் எண்பதாயிரம் டொலர்களை இழந்துள்ளார். குறித்த நபர் தனது திருமணம் முடிந்த பிறகு தான் தனிமையில் இருப்பதாகவும் தான் சியாட்டலில் வசிப்பதாகவும் கூறிய ஒரு பெண்ணிடம் ஒன்லைனில் பேசியுள்ளார். குறுந்தகவல்கள் மற்றும் வீடியோ அழைப்புகள் மூலம் பாதிக்கப்பட்டவரின் நம்பிக்கையை குறித்த பெண் பெற்றுள்ளார். பின்னர் அவரை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வற்புறுத்தியுள்ளார். இறுதியில் பணத்தை இழந்த பின்னர் அவை அனைத்தும் போலியானது என பாதிக்கப்பட்ட நபர் உணர்ந்துள்ளார். கனடாவில் காதல் என்ற பெயரில் நடக்கும் மோசடிகள் வளர்ந்து வரும் ஒரு பிரச்சினையாகும். இந்த ஆண்டு இதுவரை எழுநூற்று எழுபத்தெட்டு கனேடியர்கள் இதுபோன்ற மோசடிகளால் ஐம்பத்து நான்கு புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான டொலர்களை இழந்துள்ளதாக கனேடிய மோசடி எதிர்ப்பு மையம் தெரிவித்துள்ளது. இந்த குற்றங்கள் பெரும்பாலும் தனிமையில் இருப்பவர்களையே அல்லது வயதானவர்களையோ குறிவைத்து நடத்தப்படுகின்றன. இந்த நிலையில் வலுவான மோசடி பாதுகாப்பு சட்டங்களையும் மோசடி செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனைகளையும் வழங்குமாறு ஓய்வு பெற்ற நபர்களின் கனேடிய சங்கம் கோருகிறது. சங்க சந்தேகத்துக்கிடமான பரிமாற்றங்களை கண்காணித்து வாடிக்கையாளர்களை எச்சரிப்பதன் மூலம் வங்கிகள் மற்றும் தொலைபேசி நிறுவனங்கள் இந்த குற்றங்களை தடுக்க உதவ வேண்டுமென அவர்கள் கூறுகின்றனர்.